Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் கண்ணுக்கு தெரியாத நான் அடையாளம் காட்டியும் தெரியாதது போல் நீ நடந்து கொள்கிறாய் அல்லவா? அந்த துரோகியை பற்றித்தான் நான் பேச வந்துள்ளேன். நம்ப கூடாதவர்களை தான் நீ நம்பி வழிகிறாய். இப்பொழுது அவர்களிடத்தில் இருந்து ஒரு காரியத்திற்காக காத்திருக்கிறாய். நீ நம்பக்கூடாத அவர்கள் உனக்கு நல்லது செய்தார்களா? அவர்களிடம் நீ எப்படி நல்லதை எதிர்பார்க்கிறாய்? நல்லது என்ற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாதவர்கள் அவர்களிடத்தில் நல்லதுக்காக நீ கேட்டால் மனதார செய்வார்களா என்று ஒரு முறை நீ யோசித்தாலே அவர்களது எண்ணம் உனக்கு புரிய வரும். இன்றும் அவர்கள் உனக்கு துரோகங்களை மட்டும்தான் செய்து வருகிறார். அவர்களை நம்பி உன் இல்லத்திற்கு விட்டால் அவர்களது கண்கள் உன் இல்லத்தை அப்படியே பார்த்து கண்கள் பட்டு பொல்லாத கண் திஷ்டியை கொடுத்து இவர்கள் செய்யும் வேலையில் இருந்து உன் குடும்பம் மீண்டும் வருத்தப்படு செய்ய காத்திருக்கிறார்கள். இந்த துரோகி உன் இல்லத்தில் ஒரு திருட்டு வேலையும் செய்திருக்கிறார். அதை இன்னும் நீ கண்டுபிடிக்கவும் இல்லை, தெரிந்து கொள்ளவும் இல்லை. அதனால் தான் இன்று உன் சாயப்பா அதை சொல்ல வந்தேன். இன்று இந்த வாக்கை அதை கேட்ட பிறகாவது அவர்களை நம்பி இருப்பதை விட்டு விடுவாய் அல்லவா? அதற்காகத்தான் உன்னிடம் சொல்ல வந்தேன். உறவுக்காக உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. இது உன் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் பரவாயில்லை. உன்னை நம்பி இத்தனை ஜீவங்கள் உன் குடும்பத்தில் இருக்கிறது. அவர்களது வாழ்க்கையை நாசமாக்க தயாராக இருக்காதே. இப்பொழுது உன் இல்லத்திற்குள் இருந்து உனக்கு மிகவும் தேவைப்படும் ஒரு பொருள், அந்த பொருளை எடுத்தால் உன் இல்லத்திற்குள் ஐஸ்வர்யம் குறையும் என்று அவர்கள் எடுக்கச் சென்றிருக்கிறார்கள். இதை உன் கண்கள் இன்னும் அறியாமல் நீ அதை கவனிக்காமல் இருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் உன் இல்லத்திற்குள் வரும்பொழுது உன் ஐஸ்வர்யங்களை கெட்டுப்போக வேண்டும் என்று ஒவ்வொரு பொருளாக எடுத்துச் செல்கிறார்கள். இவர்கள் உன் இல்லத்திற்குள் மட்டுமல்ல, எந்த இல்லத்திற்குள் சென்றாலும் ஏதாவது ஒன்றை எடுத்து அவர்கள் இல்லத்திற்குள் கொண்டு போவார்கள். எதற்காக தெரியுமா? அவர்கள் இல்லம் மட்டும்தான் ஐஸ்வர்யங்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், இந்த எண்ணத்தோடு ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்தும் எடுக்கும் பொருளை வைத்து வாழ்ந்து விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு குடும்பத்தை அழித்து இன்னொரு குடும்பம் வாழ முடியாது என்றும் இதை அவர்களுக்கு உணர்த்தும் நேரமும் வந்துவிட்டது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து பழகு. இல்லையேல் உன் வாழ்க்கையை நீ இழப்பாய். ஏனென்றால் இவர்களை நம்பி நீ இழக்கப் போகும் மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டுமானால் இவர்களை விட்டு நீ தள்ளி இருப்பது நல்லது. துரோகிகள் என்று தெரிந்தும் உறவுக்காக பழகாதே, விட்டு விலகியிரு. அப்பொழுது உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.